அரசு பணியாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த குரூப் டூ இன்டர்வியூடைய ரிசல்ட் வந்து இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து நம்ம அதோடைய கட் ஆஃப் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி almost ninety nine point nine percent வந்து இந்த கட் ஆஃப் மெயின்ஸில் எடுத்தவங்களுக்கு தான் குரூப் டூ இன்டர்வியூவில் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்குது. ஸோ இந்த கட் ஆஃபை நம்ம பார்த்துக்கிட்டு நெக்ஸ்ட்டு குரூப் டூவில் நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை எந்த அளவுக்கு மெருகூட்டலாம் அப்படிங்கிறத நம்மளால் தயார்படுத்திக்க முடியும். ஸோ இந்த கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ரொம்பலாம் அதிகமாக இல்லை, ஓரளவுக்கு ரீசனபிளான கட் ஆஃப் நம்ம எடுத்திருந்தோம் அப்படின்னாலே நமக்கான குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட்டுக்குள்ளே இன்டர்வியூக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிருந்துருக்கும். ஸோ மினிமம் கட் ஆஃப் எவ்வளோ அப்படின்றதான் நான் இங்கே வந்து உங்களுக்காக அந்த இன்டர்வியூ ரிசல்ட்டை வச்சு நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணி இதை நம்ம வந்து வெளியிட்டிருக்கிறோம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட்டு கொடுத்துருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜென்ரலாக மேல்ஸு ஆண்களுக்கானது பிசி, பிசிஎம், எம்பிசி, எஸ்சி, எஸ்சிஏல ஆண்கள் வந்து எவ்வளோ எடுத்திருந்தாங்க, மினிமமாக எடுத்திருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு கால் ஃபார் லெட்டர் அந்த குரூப் டூ உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிசி மேலே பொறுத்த வரைக்கும் first one seventy one point five நூற்றி எழுபத்தோரு புள்ளி அஞ்சு மதிப்பெண் எடுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு கால்ஃபர் வந்திருக்கும், கண்டிப்பாக அவங்கள வந்து கூப்பிட்டுருப்பாங்க உள்ளே. அதே மாதிரி பிசிஎம்மை பொறுத்த வரைக்கும் ஆணாக இருந்தாங்கன்னா நூற்றி அறுபத்தி ஏழு புள்ளி இருபத்தி அஞ்சு எடுத்திருந்தாங்கன்னா கூப்பிட்ருப்பாங்க. எம்பிசி மேல் பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபத்தி எட்டு புள்ளி அஞ்சு, எஸ்சி மேலாக இருந்தாங்கன்னா நூற்றி அறுபத்தி மூணு புள்ளி இருபத்தஞ்சு, எஸ்சி ஏவை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தஞ்சு. அதே மாதிரி ஃபீமேல் ஃபீமேல் கேண்டிடேட்டாக இருக்கிறாங்க, பிசி ஃபீமேலாக இருக்கிறாங்க அப்படின்னா பிசியில் நூற்றி எழுபத்தொன்று புள்ளி அஞ்சு, பிசிஎம்மில் ஃபீமேலாக இருக்கிறாங்கன்னா நூற்றி அறுபத்தி ஆறு புள்ளி இருபத்தி அஞ்சு, எம்பிசி ஃபீமேலில் நூற்றி அறுபத்தி எட்டு புள்ளி இருபத்தஞ்சு, எஸ்சி ஃபீமேலில் நூற்றி அறுபத்தி மூணு புள்ளி அஞ்சு, எஸ்சிஏ ஃபீமேலில் நூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி அஞ்சு மதிப்பெண் எடுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்டர்வியூவில் உள்ளே போயிருக்கலாம். அதே மாதிரி பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்டாக இருந்தாங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு பதினேழு இருபது மதிப்பெண்கள் கிட்ட அவங்களுக்கு ரொம்பவே கம்மியாயிருக்குது மெயின்ஸ் ரிட்டனில். ஸோ இந்த மதிப்பெண் எடுத்திருந்தாலே அவங்க வந்து கூப்பிட்ருக்குறாங்க இன்டர்வியூக்கு. பிஎஸ்டிஎம்மில் ஃபஸ்ட்டு பிசி மேல் ஆண்களுக்கு எல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிசியில் ஆண்களுக்கு நூற்றி ஐம்பத்தி நாலு புள்ளி இருபத்தஞ்சு, எம்பிசி ஆண்களுக்கு நூற்றி ஐம்பத்தி அஞ்சு புள்ளி இருபத்தஞ்சு, எஸ்சி ஆணுக்கு நூற்றி ஐம்பது புள்ளி எழுபத்தி அஞ்சு, எஸ்சிஏ ஆண்களுக்கு நூற்றி நாற்பத்தி ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு, எஸ்டி ஆண்களுக்கு நூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தஞ்சு மதிப்பெண் எடுத்திருந்தா கூப்பிட்ருக்குறாங்க. அதே மாதிரி பிஎஸ்டிஎம்மில் பெண்கள் பெண்கள்கிட்ட பிஎஸ்டிஎம் இருந்துச்சு அப்படின்னா பிசி மேலாக ஃபீமேலாக இருந்தாங்க, பிசி பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி மூணு புள்ளி எழுபத்தி அஞ்சு, எம்பிசியில் ஃபீமேலுக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தஞ்சு, எஸ்சி ஃபீமேலுக்கு நூற்றி எஸ்சியில் வந்து ஃபீமேலாக இருந்தாங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி ஒன்று, எஸ்சிஏல ஃபீமேலாக நூற்றி நாற்பத்தி ஒன்று, எஸ்டியில் ஃபீமேலாக இருந்தாங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி அஞ்சு மதிப்பெண்கள். ஸோ இந்த மதிப்பெண்கள் தான் வந்து இந்த குரூப் டூவில் மினிமம் கட் ஆஃப் எடுத்தவங்கள வந்து உள்ளுக்கு இன்டர்வியூவில் கூப்பிட்ருக்குறாங்க. ஸோ இந்த கட் ஆஃபை வச்சுக்கிட்டு நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை அடுத்த gr two நான் ஓடி இல்லை ஓட்டிக்கு எப்படி நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம தயார்படுத்திக்க முடியும். ஸோ நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இன்னும் கொஞ்சம் மெருகூட்டினா மட்டும்தான் அடுத்த குரூப் டூவில் நம்மளால் உள்ளே போக முடியும். நம்பிக்கை தளர விட்டுறாதீங்க. இந்த குரூப் டூவில் வந்து நிறைய பேருக்கு வந்து நல்லா பண்ணவங்களுக்கே வரல அப்படிங்கிற ஒரு கஷ்டத்தோடு இருக்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஏதோ ஒரு இடத்துல தவறு பண்ணியிருப்போம், அதை நம்ம சரி பண்ணிக்கிட்டு அடுத்த டைம் வந்து அதுக்கான எந்த ஒரு வாய்ப்புமே கொடுக்காம அவங்கள வந்து மார்க் குறைக்க விடாமல் நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் லெவலை வந்து இன்னும் அதிகப்படுத்தணும், பலப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து செலக்ட் ஆகி கண்டிப்பாக அரசு பணியாளராக மாற முடியும். ஸோ நம்பிக்கையாக இருங்க, வாழ்க்கை நமக்காகத்தான். ஸோ விடாமல் விடாமுயற்சியோடு படிச்சுக்கிட்டே இருங்க. அரசு பணியாளரை சந்திக்கிறேன். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.